தூய தமிழ் பயில். உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். தூய தமிழ் பயில்ல இன்னைக்கு நம்ம தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய சிற்றிலக்கியங்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ் இலக்கியத்தில் சிற்றிலக்கியம் என்பது பாடல் எண்ணிக்கை அல்லது அடிகளின் எண்ணிக்கை அளவில் சுருங்கியதாக அமைவது. அகப்பொருள் அல்லது புறப்பொருளில் ஏதேனும் ஒரு துறையை பற்றியதாக அமையும். பாடப்பெறும் கடவுள் அல்லது மன்னன் அல்லது வள்ளல் ஆகியோருடைய வாழ்வின் ஒரு சிறு கூறு மட்டுமே விளக்கப்பட்டிருக்கும். அறம், பொருள், இன்பம், வீடு எனும் நான்கு உறுதிப் பொருள்களுள் ஏதேனும் ஒன்றை தருவதாக அமைவது சிற்றிலக்கியம். சிற்றிலக்கிய வகைமையுள் வருவது அகவல், கலம்பகம், உலா, தூது, பள்ளு, கோவை, பிள்ளைத்தமிழ், பரணி, அந்தாதி, சதகம், வெண்பா, குறவஞ்சி, தணிகைப் புராணம், புலவராற்றுப்படை, அஷ்டப்பிரபந்தங்கள், நந்தனார் சரித்திர கீர்த்தனை, இராமநாடக கீர்த்தனை, செய்தக்காதி நொண்டி நாடகம், குசேல பாக்கியானம், திரட்டு. நமது மொழியின் வளங்களை திரும்ப திரும்ப படிப்போம். அதற்கு இது போன்ற காணொளிகளை மற்றவர்களுடன் பகிர்வோம். மொழிகளின் தாய்மொழியை கற்போம், கற்பிப்போம். நன்றி. நீங்கள் இன்னுமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்கன்னா இப்போ பண்ணிடுங்க. உங்கள் ஒவ்வொருவரின் சப்ஸ்கிரிப்ஷனும் ஊடகத்தின் வளர்ச்சிக்கும் எனக்கும் பெரிதும் உறுதுணையாக இருக்கும். நன்றி.